வணக்கம். எந்த பெற்றோருக்குமே இது போல் ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது. ரிதன்யா மேட்டரை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ரிதன்யா மிகப்பெரிய ஒரு அவினாசி கைகாட்டி புதூரை சேர்ந்த ஒரு தொழிலதிபர், அண்ணாதுரை அப்படிங்கிற ஒரு தொழிலதிபரோட மகள். அந்த மகளுக்கு வந்து ஒரு திருமணம் பண்ணி வைக்கிறாரு. என்ன நினைப்பார் அவங்கெல்லாம்? மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் தான் பொண்ணுக்கு வந்து முந்நூறு பவுன் நகை போடுறாரு, எழுபது லட்சத்தில் மதிப்பில் ஒரு சொகுசு கார் வாங்கி கொடுக்குறாரு. எல்லாமே பண்ணி எதுக்காக பண்ணார்? தன் மகள் வந்து போகிற இடத்துல வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். மகள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். மகளுக்காக எதை வேணாலும் செய்வையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். மகள் மேலே வந்து பெற்றோர்களுக்கு ரொம்ப ஒரு அக்கறை இருக்கும். போகிற இடத்துல எப்படி வாழ போகிறாங்களோ, எப்படி இருக்க போகுதோ, அந்த இடத்த வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கும். எழுபத்தி எட்டு நாளில் இந்த ரிதன்யா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா எப்படி ஒரு மோசமான ஒரு விஷயம் பார்த்தீங்களா? இது எப்படி ஏற்றுக்க முடியும்? அதுவும் இல்லாமல் அவங்க கடைசியாக தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஆடியோ வந்து அவங்க அப்பாவுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆடியோ கேட்டவங்க நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அந்த ஆடியோ கேட்டவங்க எல்லாத்துக்குமே வந்து பகீர்னு அடி வயிற்றுலேருந்து ஒரு பக்குன்னு ஒரு நெருப்பு மாதிரி ஒரு விஷயம் எரியும். என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லி, எப்படிடா அந்த பிள்ளையை கொல்ல முடிஞ்சது, எப்படிடா அந்த பிள்ளையை தற்கொலைக்கு தூண்ட முடிஞ்சது, எப்படிடா அந்த பிள்ளையை வாழ விடாமல் செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு கோபம், சராசரியான ஒரு கோபம் வரும்ல, அதுதான் பயங்கரமான இருந்துச்சு. அவர் அண்ணாதுரை பொறுத்த வரைக்கும், ரிதன்யாவோட அப்பா பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, தாம் பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்கிறாரு. அவரும் வந்து தேடி கண்டுபிடிக்கும் போது பார்த்திங்கன்னா அவருக்கும் கிடைக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு குடும்பம், ரொம்ப பாரம்பரியமான ஒரு குடும்பம், ஜெயம் கார்டன் அப்படின்னு சொல்லி நடத்துகிற ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த ஒரு ஈஸ்வரமூர்த்தி அப்படிங்கிறவருடைய மகன் கவின்குமார். இவரும் வந்து கைகாட்டி புதூரில் வந்து அண்ணாதுரை வந்து பனியன் நிறுவனம் தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கொஞ்சம் கூடுதலாக பார்த்திங்கன்னா ஜெயம் கார்டனோட அந்த ஈஸ்வரமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவர் வந்து கொஞ்சம் அரசியல் கட்சியோட பலத்துலையும் இருக்கிறார் அப்படிங்கிறனாலையும் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சரி, நல்ல குடும்பம், பாரம்பரியமான குடும்பம், நம்ம பொண்ணு அங்கே போய் நல்லா வாழும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். பொண்ணு கொடுக்குற வரைக்கும் பார்த்திங்கன்னா பையனுங்க வீட்டில எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருந்தன்மையாக நடந்துக்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. எவ்வளோ பணம் கிடக்குது, எங்களுக்கு பணம்லாம் தேவை கிடையாதுங்க, பணமாக எங்களுக்கு கொட்டி கிடக்குது, பணத்தை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா அண்ணாதுரை தான் மகளுக்கு ஒரு ஐநூறு பவுன் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் ஒரு நாள் கடைசி நேரத்தில் வந்து முந்நூறு பவுன் தான் போட முடியுது, இரநூறு பவுன் குறை. இன்றைக்கி ஒரு பவுனோட ரேட் என்ன, முந்நூறு பவுனுங்கிறது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு கிராண்டான ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது தெரியும். அதே போல் பார்த்திங்கன்னா எழுபது லட்சத்தில் ஒரு கார் வாங்கி கொடுக்குறாரு, சொகுசு கார். அது இல்லாமல் கல்யாணத்துக்கு மட்டும் ரெண்டரை கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறார். ஏன்? தான் மகள் கல்யாணத்தை மிக பிரம்மாண்டமாக கிராண்டாக கொண்டாடிடணும், இந்த அவினாசியே வந்து நம்மளை வந்து திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். ஏன்னா மக கல்யாணத்தை திரும்ப பண்ணவே போகிறோம், மகளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த யோ அண்ணாதுரையோட பொண்ணு கல்யாணத்தை போய் பார்த்தியா, அவ்வளவு சிறப்பாக கொண்டாடினாரியா, அவ்வளவு சிறப்பாக பண்ணியிருந்தாரியா, பொண்ணு மேலே அவ்வளவு பாசம்யா அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு சொல்ல வைக்கிற அளவுக்கு செஞ்சு முடித்தார்.
எதுக்காக இவ்வளவும் செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த மகள் ரிதன்யா சந்தோஷமாக வாழணும். ஏன்னா இருபத்தேழு வயசு இருபத்தேழு வயசு பொண்ணு, அதே வயசில் தான் கவின்குமாரையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே ஏஜுங்கிறனால ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க, ரொம்ப ஈஸியாக வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கும் இருந்தது. ஆனால் கல்யாணமான பத்தே நாளில் பார்த்தீங்கன்னா ரிதன்யாவுக்கு உண்மை புரிஞ்சிருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் மாமனார் இருக்கார்ல ஈஸ்வரமூர்த்தி ஜெயம் கார்டனு, அவர் அப்புறமா மாமியார் சித்ராதேவி, இவங்க ரெண்டு பேருமே என்ன செய்கிறாங்க, ரிதன்யாவோட உங்கள் அப்பா என்ன சொன்னார், நிச்சயம் பண்ணும்போது என்ன சொன்னார், ஐநூறு பவுன் போடுறேன்னு சொன்னார், முந்நூறு பவுன் தான் போட்டிருக்காரு, மீதி இரநூறு பவுன் எங்கே அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது கேட்க ஆரம்பிச்சோன்னா இவங்க போய் அடுத்து யார்கிட்ட போய் சொல்லுவாங்க அப்படின்னா, கவின்குமார் தன்னுடைய கணவர்கிட்ட தான் போய் சொல்லுவாங்க. போயிட்டு இது மாதிரி உங்கள் அம்மா அப்பா இது மாதிரி பண்ணுறாங்க, எங்கள் அப்பா கொடுப்பாரு, சொன்ன சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவார், எங்கள் அப்பா இவ்வளோ செலவு பண்ணவர் இரநூறு பவுன் கொடுக்க மாட்டாரா, கொடுப்பாரு, கொஞ்சம் பொறுங்க, அவருக்கு என்ன பிரச்சனையோ தெரியல, நானும் எங்கள் அப்பாட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கணும். ஆனால் உண்மையிலேயே ரிதன்யாவுக்கு சப்போர்ட்டாக கவின்குமார் இருந்திருக்கணும். கல்யாணமான ஒரு பத்து நாளே இந்த பஞ்சாயத்து வரும்போது கவின்குமார் என்ன செஞ்சுருக்கணும், அவங்க மனைவிக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கணும், ரிதன்யாவுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கணும். ஆனால் அவங்க அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட்டாக போகிறார். இவங்க மன ரீதியாக டார்ச்சர் டார்ச்சர் மேலே டார்ச்சர் பண்ணுறாங்க. இவர் உடல் ரீதியாக அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணுறாரு. கணவன்கிற முறையில் அத்துமீறுவாங்கல்ல, அந்த மாதிரி அத்துமீறாங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா மன ரீதியான பாதிப்பு, மாமனார் மாமியார் டார்ச்சரு. இந்த சைடு பார்த்திங்கன்னா கணவன் அவனுடைய டார்ச்சரு, செக்ஸ் டார்ச்சரு, இப்படி ப பல விதங்களில் வந்து பாதிக்கப்படுறாங்க. அது இல்லாமல் ரிதன்யா ஒரு குற்றவாளி மாதிரி நிற்க வச்சுக்கிட்டு இவங்க மூணு பேருமே உட்காந்துக்கிட்டு கேள்வி மேலே கேள்வி, பயங்கரமான கேள்வியெல்லாம் கேட்கும்போது இந்த பொண்ணுக்கு என்ன தோணும்? நம்ம வந்து இங்கே மாட்டிக்கிட்டோமோ, நமக்கு ஒரு இடம் வேணாமா, ஒரு புகலிடம் வேணாமா, நம்ம இங்கே வந்து வ இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, அப்பா வீட்டில் நம்ம எவ்வளவு செல்வாக்காக இருந்தோம், அப்பா வீட்டில் எவ்வளோ அதிகாரம் பண்ணிகிட்டு இருந்தோம், நம்மளை வந்து இந்த வீட்டில் வேலை செய்கிறவங்களோட கேவலமாக நடத்துகிறாங்களே நம்மளை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்ல, அந்த எண்ணம் வருது அந்த பொண்ணுக்கு வருது. ஆனால் கவின்குமார் என்ன பெரிய வேலைக்கெல்லாம் போயிட்டு சம்பாரிச்சிட்டு இல்லை பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு அப்படிலாம் இருக்கிறாரா? அதெல்லாம் கிடையாது. அவருக்கு வந்து என்னென்னா நிறைய இடங்கள்ல வாடகைக்கு விட்டுருக்காங்க, மாதாந்திர வருமானம் அப்படின்னு சொன்னால் அவருக்கு பெருசாக வருது, அந்த குடும்பத்துக்கு வருது. அதனால் அப்பா அம்மா பேச்சை மீற முடியாது. அப்பா அம்மா வந்து ரித்தி ரித்தன்யாவை வந்து திட்டுறாங்க, ரிதன்யா கூட சேராத அப்படின்னு சொன்னாலும் அவங்க பேச்சை தான் கேட்குறாரு. ரிதன்யா எதுக்காக யாரை நம்பி அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கா? கவின்குமார் அவருடைய புருஷனை நம்பி தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாம் கொடுத்த டார்ச்சர் இருக்குல்ல, இந்த டார்ச்சரில் அந்த பொண்ணு ஒவ்வொரு நாளும் மனசு நொந்து போய் கிடந்திருக்கு, ரொம்ப பயங்கரமாக இருந்திருக்கு. அப்புறமா என்ன செஞ்சிருக்கு, ஒரு பதினஞ்சு நாளில் வந்து அவங்களே கொண்டு போய் அந்த இரநூறு பவுன் நகையை வாங்கிட்டு வந்தால் வா, இல்லைன்னா வராத அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. கொண்டு போய் அவங்க என்ன செய்கிறாங்க, கவின்குமாரே கொண்டு போய் அவங்க ரித ரிதன்யா வீட்டிலே விட்டுறாங்க. அவரு அவங்க அப்பாவுக்கு தெரியுது, இது நம்மளோட பெரிய குடும்பம்ப்பா, பெரிய குடும்பத்தை பார்த்தோம், அப்படி தான் நடக்கும் அங்கெல்லாம், இந்த மாதிரி சகஜமான விஷயங்கள் தான், கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இது ஒரு பெரிய இடமா, அவங்கெல்லாம் பேசுகிறாங்க போகிறாங்க அப்படின்னா நீ கொஞ்சம் இது விட்டு கொடுத்து போ, ரொம்ப ஒன்றும் இது பண்ண வேணாம், சண்டை போட வேணாம், எதிர்த்தெல்லாம் பேச வேணாம், எல்லாம் போக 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 சரியாயிடும், ஒரு குழந்தை பிறந்தால் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மகள் தாஜா பண்ணி அவர் திரும்ப அனுப்புகிறார். எதுக்காக அனுப்புகிறாரு அப்படின்னா, இவ்வளவு செலவு பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சார்ல, அந்த பொண்ணு அங்கே நிம்மதியாக வாழலை அப்படிங்கிற விஷயம் வெளியே தெரிஞ்சால் என்ன ஆகும்? இவரை வந்து உறவினங்க, உறவுக்காரங்க, சொந்தக்காரங்க எல்லாருமே கேவலமாக பேசுவாங்கல்ல, என்னையா மாப்பிள்ளை பார்த்தா, என்னையா செஞ்ச, இப்படி வந்து ஒரு பொண்ணை வந்து கொண்டாந்து இப்படி வந்து வாழா வேட்டியாக வீட்டில் வச்சுருக்க அப்படிங்கிற ஒரு மாதிரி பேசுவாங்கல்ல. அந்த பயம் ரிதன்யாவோட பெற்றோருக்கும் இருந்திருக்கு. அவங்க என்ன செய்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரிதன்யாவை சமானம் சமாதானப்படுத்தி, இப்படி தாம்மா நடக்கும், ஒரு குடும்பம்னா இப்படி தாம்மா நடக்கும், நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போகணுமா, அப்படி போனால் தாம்மா நம்ம வாழ முடியும், பார்த்துக்கலாமா, நீ போம்மா அப்படின்னு சொல்லி கொண்டு போய் திரும்ப விட்டுட்டு வராங்க. ரிதன்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இங்கிட்டு பெற்றவங்க நம்மளை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது, இனிமே வந்து மகளுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பு வந்து ஒரு டிஸ்டன்ஸ், அவளுக்கு வந்து எல்லாமே போக்கிடம் இருப்பிடம் எல்லாமே மாமனார் மாமியார் வீடு தான், மா மரு கணவன் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. நமக்கு இன்னுமே பேரண்ட்ஸ் சப்போர்ட்டுக்கு நிற்க மாட்டாங்க. ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அடிபட்டால் கூட துடிச்சு போகிற பேரண்ட்ஸ் வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய கொடுமையை நடத்துகிறாங்க நமக்கு அப்படின்னு போய் பெற்றவங்ககிட்ட சொல்கிறோம். ஆனால் அவங்க வந்து அனுசரித்து போமா அப்படின்னு சொல்கிறாங்க. இது பெ எல்லா பெற்றவங்களுக்கும் இருக்கிற ஒரு உணர்வு தான். இந்த உணர்வை எப்படி கையாளுறது அப்படின்னு அந்த ரிதன்யாவுக்கு தெரியல. ஏன்னா ஒரு சந்தோஷமாக வாழ்ந்த பொண்ணு, கஷ்டம்னா என்னன்னு தெரியாமல் வாழ்ந்த வளர்ந்த ஒரு பொண்ணு, எல்லா விஷயமுமே அதுக்கு வந்து கேட்குறதுக்கு முன்னாடியே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு குற்றவாளி போல் மாமனார் மாமியார் வந்து கணவனும் சேர்ந்துக்கிட்டு குற்றவாளி போல் நிற்க வச்சு, கடுமையாக நிற்க வச்சு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்துகிற அந்த விஷயம் அந்த பொண்ணுனால மறக்கவே முடியல. எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியவும் இல்லை. சரி, இங்கிட்டு ஒரு சைடு அப்பாட்ட போய் பெற்றவங்கள்ட்ட போய் சொல்லலான்னு போனால் அவங்களும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போமா, அனுசரித்து போமான்னு அவங்களுடைய கவலை அதுதான், அவங்களுடைய கவலை ஆதங்கம். இந்த மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பித்தோடனே இந்த பெண்ணை ரிதன்யா என்ன செய்கிறாங்க, சரி இனிமேல் நமக்கு என்ன இருக்குது, நமக்கு வந்து ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறார், கடவுள் தான், கடவுள்கிட்ட தான் நம்ம முறையிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரிதன்யாவை என்ன செய்கிறாங்க, லட்சுமி நரசிம்மர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சேவூர் தாளக்கரையில் வந்து ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு அடிக்கடி போவாங்க. ரிதன்யா என்ன செய்கிறாங்க, தானே காரை எடுத்துகிட்டு போகிறாங்க. காரை எடுத்துகிட்டு போகும்போது மனசுக்குள்ளே ஆயிரத்தெட்டு குழப்பம். கவின்குமார் கணவன் கவின்குமார் அவன் படுத்துகிற பாடு, நைட் ஆச்சுன்னா அவன் படுத்துகிற பாடு, இங்கே மாமியார் மாமனார் இவங்க படுத்துகிற பாடு, இந்த சைடு பேரண்ட்ஸ் படுத்துகிற பாடு. ஆனால் அப்பா அம்மா என்ன செய்வாங்க, பாவம் அவங்க வந்து இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ விஷயங்களை பண்ண பிறகுமே இவ்வளோ கொடுமையை வந்து நம்ம அவங்கள்ட்டையும் கொண்டு போய் சொல்லக்கூடாது, பாவம் நம்ம இனிமேல் அந்த வீட்டுக்குள்ளே போனாலும் அவங்களுக்கு மன ரீதியான ஒரு பிரச்சனை தான் இருக்கும், தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு காரை என்ன செய்கிறாங்க, ஒரு ஓரமாக நிப்பாட்டிடுறாங்க. மொண்டிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் காரை பெருமாள் கோயிலுக்கு போகிற வழியில் கொண்டு போய் நிட்டு நிப்பாட்டிடுறாங்க. செட்டியப்புதூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து கார் ஓரமாக நிற்கிது. நின்ற பிறகு அந்த பொண்ணுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏற்கனவே வந்து பூச்சி மருந்து வாங்கி வச்சுருந்துருக்குறாங்க. அந்த பூச்சி மருந்தை குடிச்சிட்றாங்க. குடித்த உடனே அவங்களுக்கு ஒரு தோணுது, நம்ம இனிமேல் பொழைக்க மாட்டோம், நம்மளை வந்து யாருமே உடனே பார்க்கவும் முடியாது, கண்டிப்பாக யாருங்க தகவல் தெரிஞ்சு அவங்க நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கும் போது கூட கண்டிப்பாக காப்பாற்ற முடியாத ஒரு இடத்துல இருக்கிறோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன செய்கிறாங்க, அப்பாவுக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பொண்ணு வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. அதுதான் அந் அவரை ரிதன்யாவோட பேரண்ட்ஸு கேட்ட கடைசி வாய்ஸ், அந்த பொண்ணோட வாய்ஸ். அந்த பொண்ணுலப்பா இனிமேல் வாழ்கிறது எனக்கு ஒன்றும் பிடிக்கலப்பா, இனிமேல் ஒரு வேறு வாழ்க்கை வேறு குடும்பம் அப்படின்லாம் எனக்கு பிடிக்கலப்பா, எனக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது தான் கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்கணுமே தவிர வேறு ஒரு கணவன் வேறு ஒரு மனைவி அப்படிங்கிற வாழ்க்கையெல்லாம் எனக்கு பிடிக்கலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு என்னுடைய சாவுக்கு வந்து கணவன் மாமனார் மாமியார் தான் மிக முக்கியமான குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறந்து போயிருக்காங்க. அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒரு காரு தொடர்ந்து வந்து தனியாக நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு சேவூர் காவல் நிலையத்துக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சேவூர் காவல் நிலையம் வராங்க, வந்து யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறமா மாமனார் மாமியாருக்கு சொல்கிறாங்க. அதே போல் இந்த ரிதன்யாவோட பொண்ணோட அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. எல்லாருமே வர்றாங்க. உடனே அரசு மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. காப்பாற்று ஏற்கனவே இறந்தாச்சுன்னு சொல்கிறாங்க. இது இந்த சட இன்றைக்கி வந்து இந்த ரிதன்யாவோட பாடியை வாங்கிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ரிதன்யாவோட அப்பா வந்து பேசுகிற அந்த இதை செய்தியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்ல குடும்பம், ரொம்ப பாரம்பரியமான ஒரு குடும்பம். நம்ம பொண்ணை கட்டி வச்சோம்னா அங்கே நிம்மதியாக இருப்பா, நம்ம வந்து போய் அடிக்கடி பார்த்துட்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் கட்டி வச்சோம். விசாரித்தோம். விசாரித்தப்போ நல்ல குடும்பம்யா, பாரம்பரியமான குடும்பம்யா, உன் பொண்ணுக்கு வந்து எந்த பிக்கல் பிடுங்கல் சிக்கல் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எல்லாத்தையும் விட்டுட்டு பாஞ்சு நாளே என் பொண்ணை கொண்டாந்து என் வீட்டில் விடும்போதே நான் கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும். ஆனால் சுதாரிக்கலை, இதில் வந்து எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிற ஒரு விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அனுசரித்து போமா அப்படின்னு சொல்லி கொண்டு போய் திரும்பவும் அந்த குடும்பத்துக்குள்ளே விட்டம் பாருங்க, அதுதான் என்னுடைய தப்பு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் எந்த ஒரு பெற்றோருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரும் பயங்கரமாக ப பேசியிருக்காரு. ஆனால் என்ன ஒரு காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிதன்யா வந்து பிரச்சனையை சமாளிக்க சின்ன வயசுலேருந்தே தெரியல அப்படிங்கிறது மட்டும்தான். ஏன்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை எப்படி எதிர்கொள்கிறது, சமாளிக்கிறது, வாழ்ந்துருக்கலாம்ல, என்ன சாக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இவ்வளவு செலவு பண்ணிவிட்டு இப்போ கொண்டு போய் அவங்களை கணவன் மாமனார் மாமியாரை சிறையில் வைக்கிறதுக்கு என்ன? அதை வந்து உயிரோடு இருக்கும்போதே செஞ்சுருக்கலாமே. ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப யோசிச்சிருக்கு, இவங்க அரசியல் செல்வாக்கு அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக எந்த புகார் கொடுத்தாலும் நம்மளை அவமானப்படுத்துவாங்க, கேவலப்படுத்துவாங்க, நம்ம பேரண்ட்ஸ் அதனால வந்து துன்பப்படுவாங்க. ஆனால் இவங்களை எங்கேயாவது சிக்க வைக்கணும் அப்படின்னா ரிதன்யாவோட உயிர் போனாதான் அவங்க மாட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு அவங்கள மாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம், எல்லா விஷயத்துக்கும் தற்கொலை ஒரு தீர்வு கிடையாது. ஆனால் ரிதன்யா எடுத்த முடிவு சரியாக தவறான்னு தெரியாது. அந்த பேரண்ட்ஸ் அவங்க படுற அவஸ்தைகள் இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர வேதனையாக இருக்குது. இவ்வளவு செலவு பண்ணியா, ஏன்னா முந்நூறு பவுன் நகை போட்டு எழுபது லட்சத்துக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்து ரெண்டரை கோடி ரூபா கல்யாணத்துக்கு செலவு பண்ணி இவ்வளவு கிராண்டாக கல்யாணம் பண்ணி கொடுத்த அந்த ரிதன்யா எழுபத்தி எட்டு நாள் தான் கல்யாண வாழ்க்கையை வாழ்ந்துருக்காங்க அப்படின்னா என்ன நினைக்கிறது? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.